காலமுறை ஊதியம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் அறிவித்த சத்துணவு பணியாளர்களுடன் சமூக நலத்துறை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்திருக்கிறது. தங்களது கோரிக்கைகளை நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்கவில்லை என்றால் நாளை முதல் மாநிலம் தழுவிய அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் உள்ளிருப்பு வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப்போவதாக சத்துணவு பணியாளர்கள் சங்க நிர்வாகிகள் தெரிவித்திருக்கின்றனர்.
பேச்சுவார்த்தையில் உடன்படாத காரணத்தால் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் தொடர் போராட்டத்துக்கு நாளையிலிருந்து செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலை நிறுத்த போராட்டமாமா?
வேலை நிறுத்த போராட்டம்.
வேலை நிறுத்தம், தொடர் மறியல்.
அனைத்து மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மறியல்.
அனைத்து மாவட்டங்களுடைய
24, 25 2 தினங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாக காத்திருப்பு போராட்டம்.
இப்போ உங்க சங்கத்துல எத்தனை பேர் இருப்பாங்க?
71,000 பேர்.
சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதல்வர் அறிவிப்பு, சத்துணவுக்கான அறிவிப்பு வரும் பட்சத்தில் நாங்கள் மறுபரிசீலனை பண்ணுவதற்கு தயாராக இருக்கோம்.
பேச்சுவார்த்தையில் 15 நாள் இருங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. எங்களுடைய ஊழியர்கள் 3ஆம் தேதி அறிவிப்பு இல்லை என்ற உடனே 6ஆம் தேதி மாநில செயற்குழுவை கூட்டுவதற்கு முன்பாக எங்களுடைய துறை அதிகாரிகளையும் துறை அமைச்சரையும் சந்தித்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டது. ஆயத்த மாநாடுகளை நடத்தியுள்ளோம். போராட்ட களத்திற்கு ஊழியர்கள் தயாராக இருக்கிறார்கள். இன்று வரை எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் பேச்சுவார்த்தை என்பது கண்துடைப்பாக இருக்கிறது என்பதை நாங்கள் சத்துணவு ஊழியர் சங்கம் கருதுகின்றது.